நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மைதானத்தில் நடைபெற்ற அரசு விழாவில் பங்கேற்று பேசிய முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் மத்திய அரசு மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். அப்போது நிதியை விட மத்திய அரசு கொடுக்கும் அல்வாதான் தற்போது பிரபலமாக உள்ளது என்றார். ஈரோடு கிழக்கு தொகுதிக்கான இடைத்தேர்தல் நேற்று முன்தினம் நடந்தது. 67.97% வாக்குகள் பதிவானதாக தேர்தல் ஆணையம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. இந்நிலையில் நாளை வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதை அடுத்து கடும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு உள்ளது. சென்னை குரோம்பேட்டையில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியிடம் கிருஷ்ணகிரி மணப்பாறை பள்ளி மாணவிகள் சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அப்போது அவர், இனிமேல் தண்டனையோடு மட்டும் நிறுத்தாமல் சம்பந்தப்பட்ட ஆசிரியர்களின் கல்வி தகுதியை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். பாராளுமன்ற தேர்தலுக்கும் மராட்டிய மாநில தேர்தலுக்கும் இடைப்பட்ட 5 மாதத்தில் 39 லட்சம் வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டது குறித்து ராகுல் காந்தி தொடர்ந்து கேள்வி எழுப்பி வருகிறார். இந்த நிலையில் இன்று உத்தவ் தாக்கரேவின் சிவசேனா கட்சி எம்பி சஞ்சய் ராவத், சரத்பவாரின் தேசியவாத காங்கிரஸ் கட்சி எம்பி சுப்ரியா சுலே ஆகியோருடன் ராகுல் காந்தி இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது ராகுல் காந்தி இதுகுறித்து கேள்வி எழுப்பினார். வங்கிகளின் குறுகிய கால கடனுக்கான ரெப்போ வட்டி விகிதம் 0.25% குறைக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. வீடு மற்றும் வாகன கடன் வாங்குபவர்களுக்கு மிகப்பெரிய நிவாரணத்தை அளிக்கும் வகையில் இந்திய ரிசர்வ் வங்கி கிட்டத்தட்ட 5 வருட இடைவெளிக்கு பிறகு வட்டி விகிதத்தை குறைப்பதாக அறிவித்துள்ளது. அமெரிக்க குடியுரிமை பெறாத பெற்றோருக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வந்த பிறப்பின் அடிப்படையிலான குடியுரிமையை ட்ரம்ப் ரத்து செய்து உத்தரவிட்டார். இதை எதிர்த்து வழக்குகள் தொடரப்பட்டது. டிரம்பின் உத்தரவிற்கு காலவரையின்றி தடை விதித்து நீதிபதி உத்தரவிட்டார். இந்த தீர்ப்பு அமெரிக்காவில் விசா பெற்று கிரீன் கார்டுகளுக்காக காத்திருக்கும் இந்திய மாணவர்கள் மற்றும் தொழில் வல்லுநர்களுக்கு ஒரு பெரிய ஆறுதலாக அமைந்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து அணிகள் மோதிய முதல் ஒருநாள் போட்டி நேற்று நாக்பூரில் நடைபெற்றது. இதில் முதலில் விளையாடிய இங்கிலாந்து அணி 47.4 ஓவர்களில் 248 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதையடுத்து களமிறங்கிய இந்திய அணி 38.4 ஓவர்களில் 251 ரன்கள் எடுத்து 4 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. 87 ரன்கள் குவித்த சுப்மன் கில் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தேர்வு செய்யப்பட்டார். இதன் மூலம் விராட் கோலி மற்றும் முகமது ஷமியின் சாதனையை சமன் செய்து உள்ளார்.